Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயோடைய பயன்கள் என்னென்ன, மருத்துவ குணம் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த சுண்டக்காய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வளர்த்துன, நம்ம தோட்டத்தில் வளர்த்துன செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த சுண்டக்காய். நான் சுண்டக்காய் வளர்ப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வளர்க்கறது டவுட் இருந்ததுன்னா அதில் பாருங்கள். பொதுவாக சுண்டைக்காய்களை நம்ம வாரம் ரெண்டு தடவை சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது இது வந்து குடலில் இருக்க அழுக்குகளெல்லாம் சுத்தம் பண்ணுது. குடலில் புழுக்கள் வந்து நிறைய பேருக்கு உருவாகி இருக்கும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வயிற்றுல பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு தடவையோ அல்லது மூணு தடவையோ இந்த சுண்டைக்காவை சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த புழுக்கள்லாம் வெளியேறிடும். நோஞ்சானா இருக்கிற குழந்தைங்க கூட நல்லா வளருவாங்க. ரெண்டாவது, இந்த சுண்டைக்காயை அடிக்கடி சேர்த்துக்கிறது முடியுமா சளி பிடிக்கிறவங்களுக்கு அதிகமாக சளி பிடிக்காது, உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை சேர்த்து கொடுக்கும். இது வந்து கல்லீரல் கணையம் தொடர்பான வியாதிகளை எல்லாம் சரி பண்ணி கல்லீரல் கணையமை ஆரோக்கியமாக இயங்க வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சுண்டைக்காவை நம்ம எப்படி வேணால் விருப்பப்படி சமைக்கலாங்க. இதை சேர்த்து சாம்பாரும் செய்யலாம், சட்னி செய்யலாம், பச்சடி செய்யலாம், குழம்பு வைக்கலாம். இந்த சுண்டைக்காவை நம்ம விருப்பம் போல் சமையல் பண்ணலாங்க. இதில் லேசான கசப்பு துவர்ப்பு சுவை இருக்கும். இது எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த சுண்டைக்காயை நம்ம தனியாக பிச்சு எடுத்துட்டு இப்படி பிச்சோம்னா வந்துடும். இதை கட் பண்ணோம்னா உள்ள விதைகள் இருக்கும். அதை வந்து ஒரு மத்து வச்சு தட்டுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த விதைகள்லாம் வெளியே வந்துடும். அந்த விதைகளை எடுத்துட்டு முழுக்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வர்றதை எடுத்தால் போதும். பெ பெருசாக இருக்க விதைகள் தான் வெளியே வரும், அது மட்டும் எடுத்துட்டோம்னா போதும். அதை எடுத்து போட்டுட்டு இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி அதுக்கப்புறம் சட்னியாவோ இல்லை ச சாம்பார், பச்சடி, புளிக்குழம்பு எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. அது நம்மளுடைய விருப்பம். பொதுவாக சுண்டக்காய் செடி பார்த்திங்கன்னா பெருசாக பராமரிப்பு இல்லாத செடி, ஈஸியாக வளரக்கூடிய செடி, நமக்கு வாரத்தில் ரெண்டு தடவை பயன் தரக்கூடிய செடி. வா வாரத்தில் ரெண்டு தடவை பறித்து சமைச்சுக்கலாம். பிரச்சனை இருக்கிறவங்க மூணு தடவை கூட பறித்து சமைச்சுக்கலாம். அடிக்கடி வயிற்று வலி வரவங்களுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து நல்ல ஒரு நிவாரணமாக இருக்கும். ஏன்னா வயிற்றுல அஜீரண பிரச்சனை, பூச்சி இந்த மாதிரி இருந்தால் தான் வயிற்று வலி வரும். அவங்க வந்து சுண்டைக்காவை ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை சரியாகும். வயிற்றில் இருக்க புண், வாய்ப்புண் இதெல்லாமே சுண்டக்காய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சுண்டக்காவை நீங்கள் அவசியமாக வீட்டில் வளர்த்து உங்கள் வீட்டில் வளர்க்குறதையே நீங்கள் செய்யுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி செஞ்சாலும் இதில் பெருசாக மருந்தெல்லாம் தெளிக்க முடியாது, தெளிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு இதுதான். அதனால நமக்கு இயற்கையானது தான் கிடைக்கும். நம்ம வெளியே வாங்கி செஞ்சாலும் சரி, வீட்டில் செஞ்சாலும் சரி, இந்த சுண்டைக்காயை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.